Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து ரெண்டு பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஸோ கூலி படத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கன்னட ஆக்டர் உபேந்திரா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் வந்து ஒரு பார்ட்டாக வந்து இணையறாரு அப்படின்ற மாதிரி இந்த படத்துடைய கேஸ்ட்ல பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இணையறாரு அப்படின்ற ஒரு அப்டேட் தான். ஸோ லேட்டஸ்ட் பஸ் படி பார்க்கும்போது கன்னட ஆக்டர் உபேந்திரா பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூலி படத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு ரோல்ல அவர் நடிக்கிறாரு. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அடிஷன் தான் சொல்லணும் இந்த கேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வைசாக்ல நடந்துன்னு இருக்கு. ஸோ நாற்பத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த ஷூட்டிங் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து ஜெயிலர் படத்துல கன்னட இண்டஸ்ட்ரியை சேர்ந்த சிவராஜ்குமார் அவர்கள் நடிச்சிருந்தாரு. அதே போல இப்போ கூலி படத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் கிடைக்குதான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் நம்ம டீம் கிட்ட இருந்து. அடுத்தது நேற்று பார்த்தீங்கன்னாக்கா சென்னை டே. ஸோ சென்னை மெட்ராஸ் டேன்னு சொல்றாங்க. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்க்கான அந்த தினம் நேற்று நடந்திருக்கு. மெட்ராஸுக்கு முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். ஸோ இந்த மெட்ராஸ் டேல பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு அஃபிஷியலாக சென்னை கார்பரேஷன் வந்து அவங்க வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சென்னை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி அந்த மெட்ராஸ்ன்ற அந்த ஐகானிக் ஃபேஸ் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர். அந்த போஸ்டர்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாமே இருக்கு. அதுல ஒரு ஐகானிக்கா பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய முகமும் பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் ரஜினி சாரோடைய ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்ல, ஒரு ஸ்டேட் ஒரு ஊரோடைய ஒரு முகமாவே அவர் மாறி இருக்காரு. நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் தான் நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியோடைய ஐகானிக் மொமெண்ட், அவர் தான் நம்மளோட ஃபேஸாவே இருக்கிறார் அப்படின்னு சொல்ல, தமிழ்நாட்டுக்கே அவர் தான் ஃபேஸ். இந்தியாவுக்கே பார்த்தீங்கன்னாக்கா பல நாடுகளுக்கு போகும்போது இந்தியா நம்ம மன்மோகன் சிங்லாம் வந்து ஜப்பான் நாட்டுக்கு போயிருக்கும்போது நாங்க உங்க ரஜினிகாந்த் இருக்கக்கூடிய நாட்டிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் வந்து பயங்கரமா ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நம்மளுடைய நாட்டை வந்து ஒரு பெருமை சேர்த்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவருடைய ஃபேனா இருக்கிறதுல நமக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.